Om Sairam. என் அன்பு குழந்தையே, அவசர அவசரமான செய்தி தங்கமே. அவசரமாக என் பிள்ளையிடம் பேச வந்துள்ளேன். நான் சொல்வதை நிராகரித்து விடாதே, புறக்கணித்து விடாதே. உனக்கான பதிவு இது தங்கமே. உன் இப்போதைய உன் நேரத்திற்கான உன் சூழலுக்கான பதிவு இது. குழம்பி போய் உள்ளாய், மனதால் பாதிக்கப்பட்டுள்ளாய் ஒரு சில விஷயங்களை நினைத்து. செல்வமே, உனது வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைச்ச பின் என் கரங்களை இறுகி பிடித்த நீ மனதில் ஏன் இவ்வளவு குழப்பத்தை வைத்துக் கொண்டிருக்கிறாய்? உன் சாயப்பாவாகிய நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விட்டாயா? என் பிள்ளையாகிய நீ என்னை நம்பி வந்து விட்டாய். உன்னை காக்க வேண்டியது என் பொறுப்பு, என் கடமை. நீ கலங்காமல் உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. இனி எல்லாம் நல்லதாக நடக்கும். நம்பிக்கையின் மறு உருவம்தான் நீ. என்னை நம்பி வந்தவனை, என்னை நம்பி வந்தவர்களை, என்னை நம்பி வந்த உயிர்களை நான் கைவிட்டதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் நல்ல நேரம் வரும். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மங்களம் உண்டாகும். அந்த நேரம் உனக்கு இப்போது வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தப் போகிறேன். அதை அனுபவிக்க தயாராக இரு. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் மனம் வருந்தக்கூடாது. உன் வாழ்க்கை என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில் நான் செய்ய நினைத்தது எதுவும் தடைபடாது. உனக்காக யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் உன் சாயப்பாவின் துணை என் பிள்ளையான உனக்கு எப்போதும் உண்டு. நீ உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடும் செய்கின்ற பிரார்த்தனைகளை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன் தங்கமே. என்று நீ அழுதது, கதறி அழுதது என் நெஞ்சை உருக்கி விட்டது. அழாதே, உனக்கு நான் இருக்கிறேன் பக்கபலமாக. அதனால் தான் என் பிள்ளையை தேற்றுவதற்காக ஓடோடி வந்தேன், அவசர அவசரமாக வந்தேன். உனது நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடன் இருந்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். உன் முன்னேற்றத்திற்கு யார் வடிவில் எந்த விதத்தில் வந்து உதவலாம் என்று சிந்தித்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாத, ஏதாவது ஒரு ரூபத்தில் யார் வடிவிலாவது வந்து உன்னை முன்னேற்றி உனக்கு நிம்மதியான மகிழ்ச்சி வாழ்க்கையை தரப்போகிறேன். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து விட்டது என்று நீ பயத்தால் உறைந்து போயிருக்கிறாய். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து உன்னை சபித்து விட்டதாக எண்ணுகிறாய். ஆனால் அந்த கஷ்டங்கள் உன்னையும் உன் வாழ்க்கையும் நல்ல திசையில் போக காரணமாக இருந்தது.
உண்மைதானே? உன் சாயின் வாக்கை கேள், சத்திய வாக்கை கேள். நீ எதை வேண்டினாயோ அது உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னை காக்க நான் இருக்கின்றேன். எதற்கும் கலங்கக்கூடாது. எல்லாமே போய்விட்டது என்று சொல்வதற்கு பதில் என் நாமத்தை சொல்லிப்பார். என்னுடைய ஆசீர்வாதம் பூர்ணமாக கிடைத்து அனுபவிப்பாய். என் பிள்ளைகள் என்னை நினைத்து கொண்டு இருந்தாலே போதும், அவர்கள் கூடவே இருந்து நான் இருப்பேன், நான் காப்பேன். எந்த துன்பம் வந்தாலும் சாயப்பா என்று என்னை ஒருமுறை கூப்பிட்டு விடு. உன்னை காக்க எங்கிருந்தாலும் நான் ஓடோடி வருவேன். என் தங்கமே, நீ எனது பொக்கிசம் தங்கமே. நீ அனைவரும் எனது குழந்தைகள். கவலைப்படாதே, எந்த ரூபத்திலும் நான் உனக்கு வந்து உதவி செய்ய வரப்போகிறேன். இவர்கள் ஏன் இப்படி இருக்கின்றார்கள் என்பதை நினைத்து கலங்கிக் கொண்டிருக்கிறாய். உன் உறவுகளை நினைத்து இவர்கள் ஏன் இப்படி இருக்கின்றார்கள் என்பதை விட இவர்கள் இப்படித்தான் என்று நினைத்து விலகி விடுவது உனக்கு நிம்மதியை தரும். நிம்மதியை இழந்து கதறி அழுதது இன்னும் எனக்குள் அழுத்தத்தை தருகிறது. உன் சாயை அழுத்த விடலாமா? வாழ்க்கையை விரும்பி வாழ வேண்டிய வயதில் வாழ்க்கையை நீ வெறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இப்போது கடவுள் இன்பத்தை கொடுத்தும் சோதிப்பான், துன்பத்தை கொடுத்தும் சோதிப்பான். விழுவதெல்லாம் எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்கு அல்ல. நான் உனக்கு துணை இருப்பேன். உனது தியார துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். நீ நிச்சயம் முன்னேறி விடுவாய். நீ வாழ்வில் செழிக்க வாழ்வாய் தங்கமே. இந்த உலகில் தூற்றுபவர்கள் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் உன் லட்சியத்தை அடையவே முடியாது. உன் கடமையை நீ செய்து கொண்டே செல். உன் மண் மனம் என்பது எப்போதும் கனத்த அமைதியோடு இருக்கின்றது. சில நிகழ்வுகளின் வெளிப்பாடு உன் மனதை பாதித்து இப்படி நொறுங்கி போயிருக்கின்றது. உண்மையில் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய மனதை நிம்மதியாக வைத்து கொள்ளணும். மனம் என்பது சுத்தமான ஒரு கோவிலைப் போல வைத்து கொள்ள வேண்டும். உன் சாயப்பா இருக்கும் இடமாக வைத்து கொள்ளேன். அதில் குப்பை என்னும் கவலை, விரக்தி, துக்கம், பேராசை இவையெல்லாம் போட்டு அதை மாசுபடுத்தக்கூடாது. பிறரை பற்றி பேசாதே, வேண்டாம். பிறரை பற்றி நினைக்காதே, வேண்டாம். முற்றிலும் தவிர்த்துவிடு. உன்னை பற்றி மட்டும் யோசி, உன் குடும்பத்தை பற்றி மட்டும் யோசி. நீ எப்படி முன்னேறணும் அதுதான் உன்னுடைய சிந்தனையாக இருக்கணும். அதை சரி செய்ய நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கை நீ நினைத்தபடி இருக்கும். நீ எப்படி முன்னேற வேண்டும், நீ எப்படி வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்பதை பற்றி மட்டும் யோசி. நிச்சயம் உன் வாழ்க்கை நீ நினைத்தபடி இருக்கும். அதை சரி செய்ய நான் இருக்கிறேன். உன் மனம் சரியில்லை எனில் என் மனம் என் முன் அமர்ந்து ஐந்து நிமிடம் என்னை மனதார நினைத்து வணங்கு. என்னிடம் கவலைகளை கொட்டிவிடு, நான் தீர்த்து வைக்கின்றேன். விரைவில் அனைத்தும் மாறி உனக்கு வெற்றி என்னும் பெரிய பொக்கிஷமாக உன் தாய் தந்தையாக இருந்து நான் செய்து கொடுக்கப் போகிறேன்.
நம்பிக்கையோடு இரு, உன் காரியங்களை மட்டும் செய். நம்பிக்கையோடு இருந்து உன் காரியங்களை மட்டும் செய். கடமை என்பது நீ நினைத்த காரியம். நீ எதை மனதார நினைத்து எதற்காக மனதார வேண்டினாயோ அது உனக்கு கிடைக்கப் போகிறது. நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. விரைவில் பார், மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு நான் கொடுக்கப் போகிறேன். புறப்படும் போது நீ தூரத்தை பார்க்காதே, உன் இலக்கை பார். திரும்பும் போது இலக்கை பார்க்காதே, நீ சென்று வந்த தூரத்தை மட்டும் பார். யாராவது கோபத்தில் பேசும்போது கவனமாக கேள். ஏன்னா அப்போதுதான் உண்மையை சொல்லும் நேரம். நீ எந்த அளவிற்கு வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுகளையும் கடந்தாக வேண்டுமென்று மறவாதே. இனிப்பாய் இருந்தால் உன்னை விழுங்கி விடுவார்கள் தங்கமே. கசப்பாய் இருந்தால் துப்பி விடுவார்கள். உப்பாக இரு, அப்போதுதான் உன்னை சரியாக பயன்படுத்தி கொள்வார்கள். எந்த அளவுக்கு பயன்படுத்த வேண்டுமோ அளவாக பயன்படுத்தி கொள்வார்கள். எந்த ஜென்மத்தில் எந்த புண்ணியம் செய்தாயோ நான் உனக்கு தந்தையாக வந்துள்ளேன் என்று பெருமிதப்பட்டுக்கோ. உன் தாய், தந்தை, குரு, மகான், இறைவன், கடவுள் அனைத்தும் நான் தான். நீ செய்த பாவங்களை போக்க நான் குருவாக இருப்பேன். நீ எனது பக்தனாக இருக்கிறாய், முழு வடிவில் பக்தனாக இருக்கிறாய். என் பிள்ளையின் பிரச்சனையை கண்டு நான் நொந்து போய்விட்டேன். அதனால் நீ படும் வேதனையை கண்டு ஓடோடி வந்து விட்டேன். இதற்கு நான் ஏதாவது செய்தாக வேண்டும். செய்வேன் தங்கமே. உன் பொறுமைக்கு, நம்பிக்கைக்கு, தன்னம்பிக்கைக்கு, உன் உழைப்புக்கு, முயற்சிக்கு அனைத்திற்கும் பலன் தரப்போகிறேன். பொறுத்திருந்து பார். நீ நன்றாக இருப்பாய். உன் குடும்பத்தோடு நன்றாக இருப்பாய். சாயிருக்க பயமேன் என்று சொல்லிவிட்டு இன்று இரவு தூங்கு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.